இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான பயிர் வகையை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் தட்டைப்பயிறு. இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. தட்டைப்பயிரில் குழம்பு, சாப்பாடு, சுண்டல், வடைன்னு நல்லா வகை வகையாக சுவையாக சத்தாக சாப்பிட்லாம். இப்படி டெய்லியும் ஏதாவது ஒரு பயிர் வகைகளை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இந்த தட்டைப்பயிர் செடி எப்படி விளையுது, எப்படி பயிர் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இது தட்டைப்பயிர் செடி. இதோட இலைகள் வித்தியாசமான ஷேப்பில் இருக்குது பாருங்க. தட்டைப்பயிறு 4 மாசத்துல விளைஞ்சிரும். பூவும் பிஞ்சுமா இருக்கிற இந்த செடி முளைச்சு 45 நாள் ஆச்சு. இந்த மாதிரி தட்டைக்காய்கள் சுமாராக 45 நாள்லேருந்து 90 நாள் வரைக்கும் கிடைக்கும். இந்த காய்களை பறிக்காமல் விட்டால் இது முத்தி பயிராயிரும். அதுதான் தட்டைப்பயிறு. நல்ல உரம், தண்ணீர், பூச்சி இல்லாமல் பார்த்துக்கிட்டா 6 மாதம் வரைக்கும் கூட இந்த செடி காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இந்த செடி கொடி போல் வளரும். அதனால குச்சியில் பந்தல் போட்டு வளர்த்தா செடி நல்லா வளரும், நல்லா காய் காய்க்கும். இதுதான் தட்டைப்பயிறு. பூவும் பிஞ்சும் அப்புறம் அடுத்து அடுத்து வரப்போகிற குட்டி குட்டி மொக்குங்க. வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை மாடி தோட்டத்துலேயோ 1-2 தட்டைப்பயிறு செடி வச்சுருந்தா கூட போதும். அப்பப்போ தட்டுக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். தட்டைப்பயிறு செடி வளர்க்க நம்ம கடையில் வாங்குகிற பயிரில் ஒரு 10 பயிரை நம்ம விதையாக போட்டு வளர்க்கலாம். இதை பறித்து குட்டி குட்டியாக வெட்டி பொரியல் பண்ணி சாப்பிட்டா நல்லா சுவையாக இருக்கும். இந்த தட்டைப்பயிறு சுமாராக 90 நாள்லேருந்து 125 நாள் வரைக்கும் கிடைக்கும். 2-3 நாளுக்கு ஒரு தடவை இதை பறித்து சேகரிச்சுக்கிட்டே வரணும். இது வெயில நல்லா காயணும். நாங்கள் காய போட்டிருக்கோம் பாருங்கள். அப்புறம் இந்த தட்டைப்பயிரை தென்னை மட்டையில் வச்சு நல்லா தட்டணும். தட்டைக்காய் வெயில நல்லா காஞ்சதால தட்டைக்காய் வெடித்து தட்டைப்பயிர் தெரிச்சு விழுகுது பாருங்க.
நான் தட்டைக்காயை லைட்டாக ஒரு தான் பிக்கிறேன். உள்ளே இருக்க பயிரெல்லாம் எப்படி தெரிச்சு விழுகுது பாருங்க. தட்டைக்காயை நல்லா ஃபுல்லாக தட்டியாச்சு. நல்லா சுத்தம் பண்ணி முறத்தில் புடச்சி எடுத்தா thataipayaru ரெடி. இதை நல்லா வெயில காய வச்சு வச்சுக்கணும். இப்படி டெய்லியும் ஏதாவது ஒரு பயிர் வகைகளை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.